வணக்கம். நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டார குமாரதுங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர்கள் தமக்கு வழங்கப்பட்டிருந்த அரச இல்லங்களை, அதாவது வீணான செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த பல கோடிக்கணக்கான மில்லியன் ரூபாய்களை அரசாங்கத்தினுடைய பணத்தை செலவழித்துக் கொண்டிருந்த இந்த மூன்று ஜனாதிபதிகளினுடைய வரப்பிரசாதங்கள் மற்றும் இவர்களுக்கு உரித்துடைய அந்த உரிமைகள் ரத்து செய்கின்ற சட்டத்தை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவுடன் நிறைவேற்றி பாராளுமன்ற சபாநாயகர் கையொப்பமிட்டதை தொடர்ந்து நேற்றைய தினம் இந்த மூன்று முன்னாள் ஜனாதிபதிகள் அந்த தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அரச மாளிகைகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். கொழும்பு விஜயராம மாவத்தை விஜயராம என்ற இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பரிவாரங்களுடன் வெளியேறி இருக்கின்றார். இவர் வெளியேறுகின்ற போது தொடர்ந்தும் தான் அரசியல் செய்வேன் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இதேவேளை சிராந்தி ராஜபக்ச அவர்கள் தாங்கள் இந்த வெளியேற்றம் என்பது தங்களுக்கு கவலை அளிக்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார். இதேவேளை இவர்களுடைய இந்த பொதுஜன பெரமுனவனுடைய கட்சியினுடைய பேச்சாளர் ஊடகங்களுக்கு ஒரு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்து முக்கியத்துவம் பெறுகின்றது. இது விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருந்திருந்தால் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார் என்று சொல்லியும், விடுதலை புலிகளினுடைய தமிழ் மக்களினுடைய விடுதலை புலிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் மக்களினுடைய சர்வதேச நலன் விரும்பிகளான சர்வதேச டயஸ்பெராக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சி அளிக்கின்ற நிகழ்வு என்று சொல்லியும், தங்காலைக்கு செல்கின்ற அந்த அந்த விஜயராம மாளிகையை விட்டு தங்காலைக்கு சென்று கொண்டிருக்கின்ற ஜனாதிபதிக்கு தங்காலையில் ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுமாக இருந்தால் அது இலங்கை அரசாங்கத்தை தான் சாரும் என்று சொல்லியும், அவருக்கு ஏனைய பாதுகாப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லியும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதேவேளை இந்த மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாளிகையை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு நாளைக்கு முன்னர் தான் சீன தூதுவர், இலங்கையினுடைய சீன தூதுவர் இவரை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். இது சம்பந்தமான விவரங்கள் என்னவென்று வெளிவரவில்லை. இந்த வெளியேற்றம் சம்பந்தமாக ஆளும் கட்சியினுடைய அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கின்றார், இது அதிகார துஷ்பிரயோகம் என்று சொல்லியும், இவர் ஏர்லியாக, அதாவது ஏற்கனவே இவர் வெளியேறி இருக்க வேண்டும், தன்னுடைய ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவுற்ற உடனேயே இந்த மாளிகையை விட்டு இவர்கள் வெளியேறி இருக்க வேண்டும். எனவே இப்பொழுது வெளியேறுகின்ற போது தமக்கு கவலை அளிக்கவில்லை என்று சொல்வது ஒரு வெட்கக்கேடான செயற்பாடு என்று சொல்லி சுனில் கந்துன் நொத்தி என்கின்ற இலங்கையினுடைய தற்போதைய அமைச்சர் ஒருவர் கருத்து பகிர்ந்திருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதுபோன்ற சுவாரஸ்யமான இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.